கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள், அப்படி ஒருவரில் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஜெர்மன் நாட்டில் பொப்பன்ஷோசன் என்ற இடத்தில் பழங்கால மட ஆலயம் ஒன்றுண்டு. இன்று அது சுற்றுலா பயணிகள் வந்து போகும் இடமாக உள்ளது. இங்குள்ள ஒரு அறையில் மான் கொம்புகள் 2 ஜோடு இருப்பதை பார்க்க முடியும். ஒன்றோடொன்று பிணைக்கப்பட்டு 2 ஜோடு மான் கொம்புகள் இருப்பதை நம்ம பார்க்கலாம். அநேக ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு காட்டு பகுதியில் இது கிடைத்தது என்று சொல்லப்படுகிறது. அநேகமாக 2 மான்கள் ஒன்றோடொன்று முட்டி சண்டையிட்ட போது பிரிக்க முடியாதபடி கொம்புகள் சிக்கி கொண்டிருக்கக்கூடும். பின்பு சிக்கிய நிலையில் புல் மேயாதபடி, தண்ணீர் குடிக்க முடியாதபடி அந்த 2 உயிர் இழந்திருக்கலாம். அந்த மான்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து இரண்டும் சேர்ந்து புல் மேயவும் தண்ணீர் குடிக்கவும் முயற்சித்திருக்குமானால் ஒருவேளை உயிர் பிழைத்திருக்கலாம். ஏன் கொம்புகளின் சிக்குண்ட நிலை கூட விடுபட்டிருக்கலாம். ஆனால் பரிதாபம், அவை மரித்து போயின. இந்த மான்கள் இரண்டும் முட்டி மோதி சிக்குண்டு அழிந்தது போல இன்றைய சமுதாயத்தில் மனிதர்களுக்குள்ளும் இப்படிப்பட்ட சம்பவங்களை பார்க்கிறோம். பள்ளிகளில் மாணவர்களுக்குள் பிரச்சனை, தொழிற்சாலைகளில் வேலை செய்பவர்களுக்குள் பிரச்சனை, வீட்டிற்குள் கணவன் மனைவி பிரச்சனை, பிள்ளைகளுக்குள் பிரச்சனை என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்படி பிரச்சனை உருவாகும் போது ஒருவர் மற்றவரை மன்னிக்க முடியாமல் கோபமும் சண்டைகளும் எழுகின்றன. அந்த சண்டை சச்சரவுகள் ஓய்ந்த பின்பும் ஒருவரை ஒருவர் மன்னிக்க முடியாமல் கசப்பிலே தங்கள் வாழ்க்கையை கழிக்கின்றனர். இப்படி இரு நபர்களுக்குள் கசப்புகள் இருக்கும்போது ஒருவர் மற்றவர் தன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காலத்தை கசப்புடன் வாழ்கின்றனர். இந்த செய்தியை, இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான எனது அருமையானவர்களே, உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நடுவில் இப்படிப்பட்டதான பிரச்சனை பிரிவினை உண்டா? அந்த மான்களின் நிலையை போல நீங்களும் வாழ்க்கையில் சிக்குண்டு சமாதானத்தை இழந்து காணப்படுகிறீர்களா? இதற்கு ஒரு தீர்வு உண்டு. அது என்ன? பாதிக்கப்பட்ட நீங்கள் முதலாவது சென்று மற்ற நபரிடம் மன்னிப்பு கேட்க பாருங்களேன். நீங்கள் ஒப்புரவாக விரும்புவது போல அந்த நபரும் ஒப்புரவாக வாஞ்சியாயிருப்பதை கண்டு நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். ஒருவேளை அந்த நபர் சமாதானத்திற்கு உடன்பட மறுத்தாலும் அவரிடம் தாழ்ந்து போனதினால் உங்கள் இருதயம் சமாதானத்தினால் நிரம்பும். பிறர் குற்றத்தை நான் மன்னித்தது போல ஆண்டவரே என்னையும் மன்னியும் என்று தைரியமாய் தேவனை நோக்கி செபிக்கலாம். கொஞ்ச காலம் வாழப்போகும் இந்த பூமியில் பிறர் மேல் உள்ள கசப்புணர்ச்சிகளை கலைத்து மனதார மன்னித்து சமாதானத்தோடு வாழ பிரயாசப்படுவோமா? வேதத்துல 2 சகோதரர்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை எப்படி தீர்ந்தது என்று பார்ப்போமா? யாக்கோபு தன் சகோதரன் ஏசாவையும் தன் தகப்பனையும் ஏமாற்றி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு தன் மாமனாகிய லாபானிடத்திற்கு ஓடி அங்கு 20 வருஷம் இருந்து திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு திரும்பும் நேரத்தில் தன் சகோதரனாகிய ஏசா தன்னை என்ன செய்வானோ என்று பயந்தவனாக செல்லும் நேரத்தில், என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும், அவன் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறியடிப்பான் என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன் என்று கர்த்தரிடம் பாதுகாப்பை கேட்டு செபித்து அன்று ராத்திரி அவன் அங்கே தங்கி தன் கைக்கு உதவியானவைகளில் தன் சகோதரனாகிய ஏசாவுக்கு வெகுமதியாக 200 வெள்ளாடுகளையும் 20 வெள்ளாட்டு கடாக்களையும் 200 செம்மறி ஆடுகளையும் 20 ஆட்டுக்கடாக்களையும் பால் கொடுக்கிற 30 ஒட்டகங்களையும் அவைகளின் குட்டிகளையும் 40 கடாரிகளையும் 10 காளைகளையும் 20 கோலிக்கை கழுதைகளையும் 10 கழுதை குட்டிகளையும் பிரித்தெடுத்து தன் வேலைக்காரரிடத்தில் கொடுத்து, இது உமது அடியானாகிய யாக்கோபுடையது, இது என் ஆண்டவனாகிய ஏசாவுக்கு அனுப்பப்படுகிற வெகுமதி, இதோ அவனும் எங்கள் பின்னே வருகிறான் என்று சொல் என்றான். பின்னர் அவன் ஏசாவை கண்டபோது தான் தன் பிள்ளைகள் மனைவிகளுக்கு முன்பாக நடந்து போய் 7 விசை தரை மட்டும் குனிந்து வணங்கி தன் சகோதரன் கிட்ட சேர்ந்தான். அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவனை கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். ஆதியாகமம் 32, 33 அதிகாரங்களில நாம் இதை பார்க்கிறோம். இருவரும் ஒருவரை ஒருவர் மன்னித்து சந்தோஷமாய் தங்கள் இடங்களுக்கு திரும்பி போனார்கள் என்று பார்க்கிறோம். ஒருவேளை ஏசா யாக்கோபை மன்னியாதிருந்தால் அந்த இடத்தில் யாக்கோபின் கோத்திரம் அழிந்திருக்கும், இஸ்ரவேலின் சந்ததி இல்லாமல் போயிருக்கும், கிறிஸ்து உலகில் தோன்றாதபடி தடை ஏற்பட்டிருக்கும். தேவன் அப்படி நேரிடாதபடி ஏசா யாக்கோபை மன்னிக்க கிருபை செய்தார். நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். அப்படி ஒருவரில் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். ஆனால் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ்ந்தால் நிச்சயமாகவே செழிப்பீர்கள். நாம் ஒருவரை ஒருவர் மன்னித்து சந்தோஷமாய் வாழ தேவன் தாமே கிருபை செய்வாராக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசித்து எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை உமது பிள்ளைகளாக்கின நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். நாங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சிக்காதபடிக்கு ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறை உண்டானால் மற்றவர்களை மன்னிக்கும் மனப்பான்மையை எங்களுக்கு தருவீராக. கசப்பு உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காதபடி மற்றவர்களை மன்னிக்க எங்களுக்கு உதவி செய்யும். தேவரீர் எங்களை மன்னித்ததை நினைவு கூர்ந்து மற்றவர்களை மன்னிக்க உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து தேற்றி உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.